ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி இந்த தேங்காய் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேங்காய் ஸ்வீட்டு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாது. தேங்கான்றதுனால பெரியவங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் குட்டீஸு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்ந்ததுக்கு சேர்த்துட்டு ரெண்டு தேங்காய், முழு தேங்காவை நான் பல்லு பல்லாக கீனிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அந்த பல்ஸ் மூடு கொடுத்து அரைச்சிட்டேன். அதை திப்பி திப்பியாக அரைச்சிருக்கேன். இந்த தேங்காவை இந்த கடாய் இந்த நெய்லேயே சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பிசுக்கு இருக்கும்ல, எண்ணெய் தண்ணி மாதிரி, அந்த தண்ணி பிசுக்கு அந்த ஈரம் இல்லாமல் இதை வந்து நல்லா வறுத்துடலாம். ஆனால் ரொம்ப நேரம் ஹீட் பண்ணக்கூடாது. வறுத்து அதில் இருக்கிற அந்த ஈரம் மட்டும் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நெய் சேர்த்தும் வறுக்கலாம், நெய் சேர்க்காமையும் வறுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா கைவிடாமல் கொஞ்சம் ஒரு இடத்துல விட்டாலும் தீஞ்சிர போகுது. அதனால் சுற்றி சுற்றி எல்லா இடமும் வறுபடுற மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அப்படியே உதிரியாக கொட்டணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் வறுக்கிறேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடல, தேங்காய் வந்து தீஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கைவிடாமல் கலரி எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அதிகன்றதுனால கொஞ்சம் நேரம் எடுக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நல்லா உதிரியாகிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்துடுச்சு. போதும், இந்த அளவுக்கு தேங்காய் வறுபட்டால் போதும். இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிட்டு இதுக்கு வந்து சர்க்கரை ஒரு கப்பு தேங்காய் வந்துதான். இப்போ இதில் ஆஃப் கப்பு சர்க்கரை, எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தேங்காவுக்கு ஆஃப் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகரு, இந்த ஒயிட் சுகர் வேணான்னு நினைக்கிறவங்க வெல்லம் சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி ஊற்றுறேன். லேசாக ஊற்றினா போதும், அந்த சர்க்கரை மெல்ட் ஆகிறதுக்காக இந்த தண்ணி லேசாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரத்துலேயே இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகிடும்.
இதுக்கு வந்து பாகுபதம் எடுக்கணுமா அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிட்டு வந்தால் போதும். மெல்ட் ஆகிடுச்சு சர்க்கரை போதும், ஃபுல்லாக எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவும் நல்லா மணமாக இருக்குது, நெய் சேர்த்து வறுத்தோம்ல. இப்போ இந்த சர்க்கரை வந்து எல்லா இடமும் படுற மாதிரி கலரி கொடுத்துக்கலாம். சுகர் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி கலரி கொடுத்தாச்சு. இப்போ இதில் ஒன்று பால் பவுட்ரு சேர்க்குறேன் நான். மூணு ஸ்பூன் பால் பவுட்ரு. இந்த இந்த பால் பவுட்ரு சேர்த்து செஞ்சால் நல்லா ஸ்வீட்டும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா ஹைலைட்டாக எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக பால் பவுட்ரு இருந்தால் சேர்த்து செய்யுங்க. பால் பவுட்ரு இல்லை அப்படின்றவங்க பரவாயில்ல, தேங்காவும் சர்க்கரையும் மட்டுமே போதும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்லா கைவிடாமல் சுற்றி சுற்றி இதை தேங்காய் போட்ட உடனே சர்க்கரை எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கைவிடாமல் சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலரி கலரி கொடுங்க. அந்த தேங்காய் பால் போட்டு பால் பவுட்ரு சேர்த்தோம்ல, அது எல்லா இடமும் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ஹீட்லேயே வச்சு கலரி கலரி கொடுக்கணும். கலரி கொடுத்துட்டு ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த ஸ்வீட் வந்து ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுட்டேன். இப்போ அந்த தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி போட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த பர்ஃபி ஷேப்பில் வந்துடும். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். பர்ஃபி ஷேப்பில் இது வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படி இதை வந்து இந்த மாதிரி பர்ஃபி ஷேப்பில் இல்லைன்னா லட்டு மாதிரி கூட பிடிச்சிக்கலாம். நான் லட்டும் பிடிச்சி வச்சுருக்கேன். லட்டுவாகவும் பிடிச்சிக்கலாம், பர்ஃபி ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். வந்து பர்ஃபி ஷேப்பில் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். இப்போ அந்த சைடில் ஷேப் இல்லாமல் இருக்கும்ல, எடுக்கும் போது அதை வந்து நான் லட்டு பிடிச்சி வச்சிடுறேன். இதை வந்து ஆறணும் இல்லை எனக்கு பர்ஃபி மாதிரி ஆடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஹார்டாகிடும்.
தேங்காய் ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பர்ஃபி மாதிரி ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஹார்டாக வேணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்குங்க. எடுத்து நான் தட்டில் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து சைடில் ஓரத்தில் இருந்ததெல்லாம் லட்டும் பிடிச்சி தனியாக வச்சுருக்கேன். லட்டாவும் பிடிச்சி சாப்பிடலாம், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Sowmiya உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.